இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சாதாரணமான நபி அல்ல, அல்லாஹ்வுக்காக வேண்டி தியாகம் செஞ்சவங்க, தட்ட தனியா தியாகம் செஞ்சவங்க. அந்த நேரத்தில் ஒரு வாலிபராக இருந்தார். பரிசுத்தமான குர்ஆன் அல்லாஹ் சொல்லி காட்டிருந்தான். காலு இன்னா சமிஇனா ஃபதன், ஒரு வாலிபர், தஃசீர்கள் எழுதியிருக்கிறாங்க, வெறும் பதினாறு வயசு, அல்லாஹ்வுக்காக வேண்டி அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி தட்ட தனியாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் முயற்சி செஞ்ச நேரத்தில் அவங்களுக்கு முதலாவது எதிரியாக வந்தவர் அவருடைய தந்தை ஆசர். அவர் சொன்னார், நீ இந்த வேலையை விடணும், இல்லாவிட்டால் உன்னை நான் தான் கல்லால் அரைஞ்சு கொள்ளுவேன். நீ இதுக்கு பிறகு இந்த ஊர்ல இருக்கக்கூடாது, இந்த வீட்டுல இருக்கக்கூடாது, விரட்டிட்டார். இப்ராஹிம் பரிசுத்தமான குர்ஆன் அல்லாஹ் சொல்லி காட்டிருந்தான், லைல்லம் தந்தஹி லஅர்ஜுமன்னக வஹஜுர்னி மலியா, நீ இந்த வேலையை விடணும், இல்லாவிட்டால் உன்னை நான் கல்லால் அரைஞ்சு கொள்ளுவேன். வஹஜுர்னி மலியா, நீ இந்த ஊர்ல இந்த வீட்டுல இருக்கக்கூடாது, அப்படியே வெளியாக்கிட்டார், விரட்டிட்டார். நல்லா ஞாபகம் வச்சுக் கொள்வோம். யார் அல்லாஹ்வுக்காக வேண்டி இஹ்லாஸோட அல்லாஹ்வோட பொருத்தத்தை நோக்காக கொண்டு முயற்சி செய்வாங்களோ அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்காக வேண்டி, ஊர் விரட்டினாலும் சமூகம் விரட்டினாலும் அல்லாஹ் விரட்ட மாட்டான். சத்தியம், சத்தியம், அல்லாஹ் விரட்ட மாட்டான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க எப்பொழுதோ அல்லாஹ்வுக்காக வேண்டி தன்னுடைய தந்தையை இழந்தாங்களோ அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நபிமார்களுக்கு தந்தையாக்கினான். பரிசுத்தமான குர்ஆன் அல்லாஹ் சொன்னான், فَلَمَّا اعْتَزَلَهُمْ وَمَا يَعْبُدُونَ مِن دُونِ اللَّهِ وَهَبْنَا لَهُ إِسْحَاقَ وَيَعْقُوبَ وَكُلًّا جَعَلْنَا نَبِيًّا. அவங்கள நாங்க நபிமார்களுக்கு தந்தையாக்கினோம். ஒன்னாவது விஷயம். ரெண்டாவது, அல்லாஹ்வுக்காக வேண்டி பிரிந்து வளர்ந்து விளையாடிய இடத்தை விட்டு தகப்பன் விரட்டி விட்ட பொழுதோ அல்லாஹ் சொன்னான், நீ கவலைப்படவானா, தந்தை அவர ஊட்ட விட்டு விரட்டினாரா பரவாயில்லை, நான் உங்களுக்கும் எந்த வீட்டுக்கு பக்கத்துல இடத்தை தாரேன். அப்படி அல்லாஹ் கொடுத்த வீட்டுக்கு பேர் தான் மகாம் இப்ராஹிம். அல்லாஹ் சொன்னான், வத்தஹிது மின் மகாம் இப்ராஹிம் முஸல்லா, நீங்க இந்த வீட்டுக்கு வந்தா என்னுடைய ஹலீல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த மகாமுல தொழுங்க. அது பகிரங்கமான அத்தாட்சி, கிதாபுல எழுதப்பட்டிருக்கு. நாளை கியாமத்துடைய நாளையில அது சொர்க்கத்துடைய யாக்கூத், சொர்க்கத்துல உள்ள மாணிக்கங்க மரகதங்கள்ல உண்டாக இருக்கும். அதுல உள்ள வெளிச்சத்தை பிரகாசத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறைச்சு வச்சிருக்கிறான். இல்லாவிட்டால் கிழக்குக்கும் மேற்குக்கும் அதுல இருந்து ஒளி வீசி கொண்டிருக்கும் என்ற கருத்து ஹதீஸ் கிதாபுகள்ல வந்திருக்கு. அதுல உள்ள ஒரு அத்தாட்சி தான் ஹஜருல் அஸ்வத் என்பது. ஹஜருல் அஸ்வத் என்றால் அர்த்தம் கருத்த கல்லு. அது சொர்க்கத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட கல் என்று சொல்லப்படுகிறது. அது உலகத்துக்கு வந்த நேரத்தில் பாலை விட வெள்ளையாக இருந்துச்சு.
பாவிகள் தொட்டு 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 அது அப்படியே கருப்பா போயிட்டு ஹதீஸ் கிதாபுல வருது, பாவிகள் மட்டும் தொடாட்டி அது நோயாளிகளுக்கு நோய் நிவாரணியாக அமைஞ்சிருக்கும். நாளைய கியாமத்துடைய நாளையில உலகத்துல யாரெல்லாம் அதை முத்தமிட்டாங்களோ, அத அதுக்கு கை அதுக்கு கை காட்டினாங்களோ, அத்தனை பேருக்கும் அது சாட்சி சொல்லும். ஹதீஸ் கிதாபுல வருது. அதனால்தான் அந்த கஅப் அந்த ஹஜருல் அஸ்வத்தை முத்தமிடக்கூடிய நேரத்துல இந்த துஆ ஓதுவாங்க, அல்லாஹும்ம ஈமானன் பிக வ தஸ்தீகன் பிகிதாபிக வஃபாஅன் பிஅஹதிக வத்திபாஅன் லிசுன்னத்தி நபியிக. யா அல்லாஹ், நாலு விஷயத்தை கொண்டு நான் இந்த கல்லை முத்தமிடுறேன். ஒன்று, நான் மூமின். ரெண்டாவது, உன்னுடைய வேதத்தை நான் உண்மைப்படுத்துறேன். மூணாவது, நீ உனக்கு என்னென்ன ஒப்பந்தங்கள் நான் செஞ்சிருக்கிறேனோ அதை நான் நிறைவேற்றேன். நாலாவது, என்னுடைய நபியுடைய சுன்னாவை நான் பின்பற்றேன். இந்த நாலு விஷயத்தை கொண்டு இந்த நான் கல்லை முத்தமிடுறேன். நாளை கியாமத்துடைய நாளில் அந்த கல் சாக்கி சொல்லும். அந்த ஹஜர் அஸ்வத் கல்லுக்கும் கஅபத்துல்லாவுடைய கதவுக்கும் பக்கத்தில் ஒரு இடம் ஒன்று இருக்கும். அதுக்கு முல்தசிம் என்று சொல்லப்படும். பொதுவாக கஅபாவுடைய திரையை போட்டு அதை மறைக்க மாட்டாங்க. அது முக்கியமான இடம், துஆ கபூல் செய்யப்படக்கூடிய இடம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய முபாரக்கான நெஞ்ச அந்த ஹஜர் அஸ்வத் கல்லுக்கும் கஅபாவுடைய கதவுக்கு இடையில உள்ள அந்த பகுதியில வச்சு தன்னுடைய முபாரக்கான ரெண்டு கைகளையும் உயர்த்தி அல்லாஹ் தஆலாவிடத்துல துஆ செஞ்சிருக்கிறாங்க. அது துஆ கபூல் ஆகக்கூடிய இடம். அது கஅபாவுடைய அத்தாட்சிகள்ல ஒன்று. துஆ கபூலா. எத்தனையோ நேர் அல்லாஹ்வுடைய நேசர்கள், அவுலியாக்கள் அந்த இடத்துல போய் அல்லாஹ் தஆலாவிடத்துல துஆ கேட்டு அவங்களோட தேவைகளை பூர்த்தி செஞ்சு கொண்டு வருவாங்க.